திருக்குற்றால குறவஞ்சி. திருக்குற்றால குறவஞ்சி குறவஞ்சி திருக்குற்றால குறவஞ்சி இதற்கு என்ன வேறுபாடு, காப்பியமா காவியமா என்பதை பற்றி நன்கு தெளிவாக படியுங்கள். இயற்றமிழின் செழுமையையும் இசைத்தமிழின் இனிமையையும் நாடகத்தமிழின் எழிலினையும் ஒருங்கே கொண்டு முத்தமிழ் காவியமாக திகழ்வது திருக்குற்றால குறவஞ்சி. முத்தமிழ் காவியம் எனப்படும் நூல் திருக்குற்றால குறவஞ்சி. முத்தமிழ் காப்பியம் என்று போற்றப்படும் நூல் சிலப்பதிகாரம். காவியம் என்றால் திருக்குற்றால குறவஞ்சி, காப்பியம் என்றால் சிலப்பதிகாரம். அடுத்தது குறவஞ்சி. குறவஞ்சி என்பது ஒரு வகை நாடக இலக்கிய வடிவமாகும். சிற்றிலக்கியம் வகைகளுள் ஒன்று. குறவஞ்சி என்பது ஒரு வகை நாடக இலக்கிய வடிவமாகும். சிற்றிலக்கியம் வகைகளுள் ஒன்று. பாட்டுடை தலைவன் உலாவர கண்ட தலைவி அத்தலைவன் மீது காதல் கொள்ள குறவர் குலத்தைச் சேர்ந்த பெண்ணொருத்தி அத்தலைவிக்கு குறி கூறி பரிசில் பெறும் செய்திகளை கூறுவதால் இது குறவஞ்சி என்னும் பெயர் பெற்றது. இது குறத்தி பாட்டு என்றும் அழைக்கப்படுகிறது. பரிசில் பெற்று வரும் சிங்கிக்கும் சிங்கனுக்கும் இடையிலான உரையாடல் சுவை மிக்கது. அதே போல் திருக்குற்றால குறவஞ்சியில் ஒரு சில அருஞ்சொற்பொருட்கள் இலக்கணத்தை பார்ப்போம். கொத்து அப்படின்னா பூமாலை, கொத்து பூமாலை. குழல் கூந்தல், கோலத்து கலங்க, வரிசை சன்மானம், வரிசை சன்மானம், நாங்கூழ் மண்புழு. இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா மாண்ட தவளை பெயரச்சம், மாண்ட தவளை பெயரச்சம். திருக்குற்றால குறவஞ்சி யாரை குறிப்பிடுதுன்னா தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் அருகில் அமைந்திருக்கும் குற்றாலம் எனும் ஊரின் சிறப்பை புகழ்ந்து அங்குள்ள குற்றாலநாதரை பற்றி பாடப்பட்டது குற்றால குறவஞ்சி ஆகும். குற்றால குறவஞ்சியை இயற்றியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். திரிகூட ராசப்ப கவிராயரின் கவிதை கிரீடம் என்று போற்றப்படுகிறது. இவர் திருநெல்வேலியில் தோன்றியவர். இவரை யாருடைய விருப்பத்திற்கு இணங்க பாடினார் என்பதை கூறுகிறேன், நன்கு கேளுங்கள். மதுரை மதுரை ஞாபகம் வச்சுங்க, மதுரை முத்து விசயரங்க சொக்கலிங்கனார் விருப்பத்திற்கு இணங்க பாடி அரங்கேற்றப்பட்டது. இவர் ஊர் மேலகரம், பட்டம் வித்துவான். இவர் இயற்றிய நூட்கள் இவர் இயற்றிய நூட்கள் வந்து திருக்குற்றால குறவஞ்சி, திருக்குற்றால நாதவுலா, திருக்குற்றால தலபுராணம், திருக்குற்றால பிள்ளைத்தமிழ், திருக்குற்றால கோவை. இவருக்கு பட்டம் வித்துவான். அதே போல் இப்போ ஹைலைட் மட்டும் சொல்கிற பாருங்க. முத்தமிழ் காவியம் காப்பியம் தெளிவாக படிச்சுக்கிங்க. குறவஞ்சின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. அதுக்கப்புறம் இலக்கண குறிப்பு படிச்சுக்கிங்க. இது வந்து யாரை பற்றி பாடப்படுகிறது என்று தெரிஞ்சுக்கிங்க. அது குற்றா குற்றாலத்தில் உள்ள அது அது அவரை பற்றி பாடப்படுகிறது என்று நன்கு தெரிஞ்சுக்கிங்க. அடுத்தது இதனுடைய நூட்கள், ஆசிரியர், அவர் இயற்றிய நூட்கள், அவ்வளோதாங்க. இது மெயின் ஹைலைட் இது. ஆனால் தெளிவாக உள்ள படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நினைவில் இருக்கும். நன்றி.